கிருஷ்ணகிரி அருகே அம்மனேரி கிராமத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் வீர விளையாட்டான எருது திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட செயலாளருமான மதியழகன் எருதுவிடும் விழாவினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, பர்கூர், திருப்பத்தூர், ஓசூர் போன்ற பகுதிகளில் இருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் எருது விழாவில் பங்கேற்றது. அரசு அனுமதியுடன் கால்நடை மருத்துவர்கள், வருவாய்த்துறையினர் மேற்பார்வையில் நூறு மீட்டர் நீளத்திற்கு தடுப்பு அரண்கள் அமைக்கப்பட்டு அதன் நடுவே காளைகள் ஒவ்வொன்றாக ஓடவிடப்பட்டது. குறைந்த நேரத்தில் இலக்கை அடையும் காளைகளுக்கு சிறந்த பரிசாக இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட நூற்றி ஓரு பரிசுகள் வழங்கப்பட்டது. இலக்கை நோக்கி சீறிப்பாயும் காளைகளை தடுப்பு அரண்களை நடுவே ஏராளமான இளைஞர்கள் தழுவி வீர விளையாட்டில் ஈடுபட்டனர். இந்த எருதுவிடும் விழாவை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பொதுமக்கள் குவிந்தனர்.